இதில் இந்த ஏஐ தொழில்நுட்பம், இந்த வளர்ந்து வருகிற இந்த ஏஐ தொழில்நுட்பத்தில் இன்றைக்கு சுமார் எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாயில் புதிய ஏஐ தொழில்நுட்ப மையத்தை ஆந்திராவில் அமைத்திருக்கிறது கூகுள் நிறுவனம். இந்த கூகுள் நிறுவனத்தினுடைய சிஇஓ சுந்தர் பிச்சை நம்முடைய மதுரையினுடைய மண்ணின் மைந்தர். இன்றைக்கு உலகளாவிய புகழிலே தகவல் தொழில்நுட்பத்தில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தி வருகிறார். அவரை அணுகி முறைப்படி நாம் அழைப்பு கொடுத்திருந்தால் இந்த எண்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இவ்வளவு பெரிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காமல் இந்த அரசு கோட்டை விட்டிருக்கிறது. அமெரிக்காவுக்கு வெளியே முதல் முதலாக ஏஐ தொழில்நுட்ப மையத்தை விசாகப்பட்டினத்தில் அமைத்திட ஐநூறு ஏக்கர் நிலம், உள்கட்டமைப்பு சாலை, மின் வசதிகளை இலவசமாகவே ஆந்திர அரசு வழங்கியிருக்கிறது. இதன் மூலமாக நேரடியாக ஆறாயிரம் பேருக்கும் மறைமுகமாக முப்பதனாயிரம் பேருக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்கும். ஆந்திராவிற்கு ஆண்டுக்கு பத்தாயிரம் கோடி ரூபாய் வருமானம் கிடைக்கும். இவ்வளோ ஒரு பெரிய வாய்ப்பை நீங்கள் இழந்திருக்கிறீர்களே, இது உங்களுடைய கவனம் இல்லாத அக்கறை இல்லாத தன்மையை வெட்ட வெளிச்சம் போட்டு காட்டுவதாக இருக்கிறதே என்று சொன்னால், அவர் சொல்லுகிறார், முதலீட்டாளர்களை நாங்கள் ஈர்ப்பதிலே தவறவில்லை, அது அதானி ரெக்கமெண்டேஷனில் அங்கே போய்விட்டது என்று ஒரு பொறுப்பில்லாமல் விளையாட்டு பிள்ளை போல அவர் சட்டமன்றத்தில் பேசுகிறார். ஆந்திராவில் பி ஃபோர் என்ற ஒரு ஃபார்முலா வைத்திருக்கிறார்கள், பீப்புள் பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப். இதன் அடிப்படையில் தான் இந்த முதலீடு ஈர்க்கப்பட்டிருக்கிறது. இனி ஆந்திரா விசாகப்பட்டினம் ராக்கெட் வேகத்திலே வளரும். முதலீட்டாளர்களை ஈர்க்க தமிழக அரசு இனிமேலாவது முனைப்போடு செயல்பட வேண்டும். இதைத்தான் நான் சொல்லுகிறேன். சொல்வது உண்டு, செய்வது உண்டு, சொல்லுக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லை. அதேபோல் வேளாண்மை துறையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களை திறக்காதது ஏன் என்று மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் துணை மானிய கோரிக்கையில் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பினார்கள். நம்முடைய மதுரை மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் நாற்பத்தி ஓரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் திறப்பதற்கு அனுமதி கொடுத்தார்கள். கொடுத்து இரண்டு வாரங்களுக்கு மேலே அது திறக்கவே இல்லை. இதைத்தான் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் நெல் கொள்முதல் நிலையங்களுக்கு வெளியே சுமார் ரெண்டு கிலோமீட்டர் நீளம் வரை நெல்மணிகளை கொட்டி வைத்து விவசாயிகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மாண்புமிகு எதிர்க்கட்சியுடைய தலைவர் வருங்கால முதலமைச்சர் எடப்பாடியார் அவர்கள் இதை பற்றி அவர்களிடத்தில் கேட்டார். அப்போது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் செறிவூட்டப்பட்ட அரிசிக்கு மத்திய அரசிடம் அனுமதி பெற்று தந்தால் நாங்கள் கொள்முதல் செய்கிறோம் என்று சொல்கிறார்கள். இந்த நெல் தேங்கும் நிலை ஏற்படாது என்று உண்மைக்கு மாறாக மத்திய அரசு மீது பழி சுமத்தி இருக்கிறார். உண்மை என்னவென்று சொன்னால், கடந்த ஆண்டு பதினெட்டாம் தேதி அன்றே மத்திய அரசு இதற்கான அனுமதியை வழங்கிவிட்டது. இதை மறைத்து மத்திய அரசு மீது குற்றம் சாட்டி விவசாயிகளும் மக்களையும் ஏமாற்றி வருகிறது இந்த அரசு. இப்போ இதில் வடகிழக்கு பருவமழை வேலை தொடங்கியிருக்கு. இப்போ கூட நம்ம மழையில தான் நின்றுக்கிட்டு இருக்கிறோம். விவசாயிகள் துன்பம் இரட்டிப்பாகி இருக்கிறது. டெல்டா மாவட்டம் மட்டுமின்றி தமிழகம் முழுவதுமே அனைத்து மாவட்டங்களிலும் விவசாயிகள் வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். டெல்டா மாவட்டத்தில் மட்டும் முப்பது லட்சம் மூட்டை நெல்மணிகள் கொள்முதல் செய்யாமல் சாலையிலே குவித்து வைத்து மழையால் நனைந்து வீணாகி வருகிறது. சுருக்கமாக சொன்னால், புரட்சி தமிழ் ஐயா எடப்பாடியார் அவர்கள் ஒரு விவசாய முதலமைச்சராக இருக்கிற போது நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் கொள்முதல் செய்வதற்கு முன்பாகவே மத்திய அரசிடமிருந்து இருபத்தி ரெண்டு சதவீத ஈரப்பதம் இருந்தாலும் அதை கொள்முதல் செய்வதற்கு அனுமதி பெற்றார்கள். தற்போது பதினெட்டு சதவீத ஈரப்பதம் இருந்தால்தான் அதை கொள்முதல் செய்கிறார்கள். அதற்கு மேலே இருந்தால் அதை காய வைத்து கொண்டு வருகிற போது ரோட்டிலே கொட்டப்பட்டு இருக்கிறது. இது வேளாண்மை துறையினுடைய முரண்பாடான செயல்பாடு. மருத்துவத்துறை உங்களுக்கு தெரியும், இருமல் மருந்து அது தயாரிக்கப்பட்டது நம்முடைய தமிழ்நாட்டில். உடனே அவங்க சொன்னாங்க ரெண்டாயிரத்தி பதினொன்றில் தொடங்குனீங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று தொடங்கி நாங்கள் முறையாக கண்காணித்த காரணத்தினால தான் இது மாதிரி விபத்து ஏற்படலை. ஆனால் இப்போது இவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்தாம் ஆண்டுகளிலே கண்காணிக்க தவறியதன் காரணமாக அந்த மருந்திலே வேதிப்பொருட்கள் வந்து முறையாக அவர்கள் அதிகமாக கலந்த காரணத்தினாலே இன்றைக்கு முப்பத்தி ஐந்து குழந்தைகள் இறந்து விட்டதாக செய்திகள் வருகிறது. இது W H O World Health Organization தடை செய்திருக்கிறது. இது குறித்து கேட்டால் அவர் மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் என்ன சொல்கிறாரு, இன்றைக்கு ஒரு பேட்சுக்கு நாங்கள் டானிக்கு தயாரிக்கிறோம், இருமல் மருந்து சிறப்பு, அது வந்து லட்சக்கணக்கில் தயாரிக்கிற போது அதை எப்படி கண்காணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு, இவங்க கொள்முதல் செய்பவர்கள் தான் அந்த கண்காணிப்பிலே கவனமாக இருக்க வேண்டும். உற்பத்தி செய்கிற நாங்கள் விஷத்தை கூட கொடுப்போம், ஆனால் அதை கொள்முதல் செய்பவர்கள் விஷமா இல்லையா என்று பார்த்து கொள்ள வேண்டும் என்ற தோணியிலே அவருடைய பதில் அமைந்திருப்பது பொறுப்பற்ற தன்மையை காட்டுகிறது. சட்டமன்றத்திலே கவன ஈர்ப்பிலே மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் கொண்டு வந்த கவன ஈர்ப்பிலே நான் தான் அது குறித்து புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் அது குறித்து பேச சொன்னார்கள். மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள் இப்படி செய்கிற குற்றத்தை வந்து மறைப்பதோடு மட்டுமல்லாமல் அதை நியாயப்படுத்துகிற ஒரு நிலைதான் இன்றைக்கு தமிழக மக்களுக்கு ஒரு சோதனையான காலமாக ஏற்பட்டிருக்கிறது.